மைசூரில் ராஜீவ் காந்தி கவுட் காலேஜ் அருகே ஒரு விசிறி சத்தம் கேட்டீங்களா? அதுதான் Jailer two shooting spot. Rajinikanth sir கார்ல இருந்து வெளியே வர்றாரு. ஆனா அதே நேரத்தில் எதிர்பாராத விதமா நெல்சன் சார் கூட கிளம்புறார். இந்த லைவ் ஃபுட்டேஜ் இப்போ இன்டர்நெட்டையே பிசைஞ்சிருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தினசரி நியூஸ் யூடியூப் சேனலில் இந்த செய்தியை மைசூர்லிருந்து ரஜினியோட கிளம்பி வந்த நெல்சன் வைரலாகும் வீடியோ என்பதை பற்றி பார்க்க போறோம். அந்த வீடியோல ஒரு பிளாக் இனோவா கார் ஸ்லோவா கிளம்புது. ரஜினி சார் விண்டோல இருந்து ஃபேனுக்கு கையால ஹை. அடுத்த கார்ல ஜூம் பண்ணீங்கன்னா நெல்சன் சார் கான்ஃபர்மா தெரிகிறார். க்ரௌட் லிட்ரலி கேச்சரி. ஒருத்தர் கத்துறாங்க, இது real combo, Jailer two officially ரீஸ்டார்ட்டா? இதுல தப்பானது ஒன்றும் இல்லை. ஃபேன்ஸ்னு சொல்றாங்க, கூலி, லோகேஷ் Jailer two, நெல்சன், இதுதான் சீக்ரெட் ஸ்பிளிட் என பேசுது ஃபேன் பேஸ். இந்த வீடியோ வெறும் காட்சி இல்லை, இது ஒரு mass signal. Jailer two எப்படி ஷேப் ஆகுது? நெல்சன் கம்பேக் கான்ஃபார்மே இல்லை என்றால் ஃபியூச்சர் கேமியோ ஹிண்டா? இந்த வீடியோவை உங்கள் எல்லா ரஜினி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. காமெண்ட்ல உங்கள் கெஸ் எழுதுங்க. பிரைம் பஸ்டரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அடுத்த hidden updates, shooting leaks, casting scoops எல்லாம் இங்கே தான் வரும்.